Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் விஎஸ்டியுடைய மினி டிராக்டர், ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வண்டி விஎஸ்டியில் மிட்சுபிசி சக்தியில் விடி இரநூத்தி இருபத்தி நாலு ஒன் டி அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான். வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி இரண்டு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஐநூற்றி முப்பது மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. வண்டி கூடவே இந்த மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் அதுவும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் டிஎன் பாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. விஎஸ்டியுடைய மினி டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.